Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 1.2ல் ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம். இங்கே ஏ என்கிற ஒரு கணம் கொடுத்துருக்காங்க. எனில் ஏயின் எல்லா உட்கணங்களையும் எழுதுக. இப்போ இந்த ஏயோட எல்லா உட்கணங்களையும் நம்ம எழுதணும். ஃபஸ்ட்டு தந்திருக்க ஏ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். A is equal to A comma A comma B. Okay, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி ஏயின் உட்கணங்கள் அதை எழுதிக்கலாம். உட்கணங்கள். ஓகே, இந்த மாதிரி உட்கணங்கள் கேட்டாலே ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா பிராக்கெட்டை மட்டும் எழுதணும். உள்ளே இருக்கக்கூடிய எதுவுமே எழுதக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க, வெறும் பிராக்கெட்டை மட்டும் போட்டுருங்க, உள்ளே எதுவுமே எழுதக்கூடாது. இனி அடுத்த இதுல மொத்தமாக எத்தனை உறுப்பு இருக்கு? ரெண்டு உறுப்பு தான் இருக்கு. நீங்க மூணு நினைக்க கூடாது. அதாவது இப்போ பிராக்கெட்டுக்குள்ள இன்னொரு பிராக்கெட் பாத்தீங்களா? அப்ப இது இவ்வளவு சேர்ந்தது ஒரு உறுப்பு, இது ஒரு உறுப்பு, மொத்தமா ரெண்டு உறுப்பு. இனி அதை தனித்தனியாக எழுத போறோம். அதாவது ஒவ்வொரு உறுப்பா வச்சு எழுத போறோம். பிராக்கெட்டுக்குள்ள ஒரே ஒரு உறுப்பு தான் இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஏ எழுதிக்கலாம், அதுக்கு பிறகு இதை எழுதிக்கலாம், ஏ கமா பி. இனிமே எல்லாத்தையும் சேர்த்தே எழுதிக்கலாம். இங்கே இடம் தேவையில்ல, நல்லா கீழே எழுதிக்கிறேன். A comma A comma B. இதுதான் இதோட உட்கணம். இதுல மொத்தமா எத்தனை உட்கணம் இருக்கு? 1, 2, 3, 4 உட்கணம் இருக்கு. இந்த கொஸ்டினுக்கு மொத்தமா 4 உட்கணம் தான் வருமானு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. ரெண்டின் அடுக்கு எம். ஃபர்ஸ்ட் 2 எழுதிருங்க. எம்னா என்னன்னா இதுல எத்தனை உறுப்பு இருக்கோ அதை எழுதணும். மொத்தமா 2 உறுப்பு, அதனால எம்முக்கு பதில் 2ன்னு எழுதிக்கலாம். 2 ஸ்கொயரோட மதிப்பு என்னது? 4. அதாவது அடுக்குல 2னா 2 2 வாட்டி எழுதி பெருக்கணும். 2 4. அப்ப கரெக்டு தானே? மொத்தமா இங்க 4 உட்கணம் இருக்கு. இவ்வளவு தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.